அழகு தமிழ் கலை ஆர்வம் மிகுத்தவரே வருக. அழகு தமிழ் கலை ஆர்வம் மிகுத்தவரே வருக. பெரும்புலமை கனகிழமனை குமரைய பெருமை புகந்தவரே வருக. நலமித்தவம் உயர்க தமிழ் நாடகம் எழுதிய சங்கரதாஸ். நலமித்தவம் உயர்க தமிழ் நாடகம் எழுதிய சங்கரதாஸ். பெரும்புலமை கலைகிழமனை குமரிய பெருமை புகந்தவரே வருக.
அந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் நம்ம பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக வந்து நம்முடைய நிலையத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நடிகர், தமிழகத்தினுடைய சிறப்பு வாய்ந்த நகைச்சுவை உணர்வை வந்து மக்கள் மத்தியில் ஊட்டக்கூடிய ஒரு சிறப்பான இசை நாடகத்தினுடைய நகைச்சுவை நடிகர். உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிந்த நபர் தான். ரொம்ப அது மட்டும் இல்லை, எனக்கும் கூட வந்து ரொம்ப பரிச்சயமான, ரொம்ப எனக்கு நான் விரும்பிய நகைச்சுவை நடிகர்களில் இவர் தான் முதன்மையான நபர்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த நகைச்சுவை நடிகர் வந்து இன்றைய நம்மளுடைய நாட்டுப்புறம் தொலைக்காட்சி நிலையத்திற்கு வந்திருக்காங்க. அவர்களை முதற்கண் வரவேற்று வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உங்களை ரொம்ப வருஷமாக வந்து இந்த மாதிரி உங்களை பேட்டி எடுக்கணும்னு மட்டும் இல்லை, சந்திக்கணும்னே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உங்களுடைய ஒவ்வொரு நாடகங்களையும் வந்து நான் நிறைய பார்த்துருக்குறேன். அந்த வகையில் பார்க்குறப்ப உங்களை பார்க்கல ரொம்ப பெருமை மட்டும் இல்லை, உங்களை ஒரு தமிழகத்தினுடைய சிறப்பு வாய்ந்த ஒரு நபராக வந்து இன்னும் கொண்டு வரணும் அப்படின்றது என்னோடய மேலான ஆசை. அந்த வகையில் வந்து இப்போ நிலையத்துக்கு வந்திருக்கீங்க. பொங்கல் திருநாளில் வந்து ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சியாக வந்து உங்களுடைய நிகழ்ச்சி அமையும்ன்ற நம்பிக்கையோடு உங்களை சில வார்த்தைகள் பேசலாம்னு வந்திருக்கேன் சார்.
நன்றி. முதலிலே அடியனையும் ஒரு கலைஞனாக மதித்து என்னை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு அழைத்த நமது நாட்டுப்புறம் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும், உலகெங்கும் இருக்கின்ற நமது தமிழ் ரசிகர்கள், தமிழ் நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை. உங்களுடைய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு தமிழர்களுக்கும் போய் சேரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. இப்போ உங்களை பற்றி எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வியாக இருந்தாலும் கூட இந்த நம்மளுடைய நாட்டுப்புறம் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக வேண்டிய ஒரு சில கேள்விகள். உங்களுடைய இந்த நாடகத்துறையில் வந்து நுழைஞ்ச வயது என்ன சார்?
நாடகத்துறைக்கு நான் வந்த வயதுன்னா 7 வயது. 7 வயதில் அந்த கலைத்துறைக்கு வந்தேன். ஏன்னா அம்மா அப்பா ரெண்டு பேருமே இந்த கலைத்துறையில் இருந்ததுனால இந்த துறைக்கு நான் வர வேண்டிய சூழ்நிலைன்னு சொல்ல முடியாது, நான் விரும்பி ஏற்றுக்கிட்டது. ஏன்னா அந்த காலத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேருமே ராஜநடிகர் ரெண்டு பேருமே அவங்க.
அவங்க தொழில் பண்ணுற காலத்தில் அப்போ நான் பாலபாட்டு செய்கிறேன். அப்போ இந்த ஹரிச்சந்திரா, பவளக்கொடி இந்த மாதிரி நாடகங்களில் ஹரிச்சந்திராவில் லோகிதாசனாகவும், பவளக்கொடி நாடகத்தில் புலந்திரன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் அந்த சின்ன பிள்ளை வேணுங்கிறதுக்காக அப்போ அம்மா அப்பா அந்த வேஷத்தில் என்னை நடிக்க வச்சாங்க. அப்போ ஆசிரியர் வந்து அம்மா அப்பா அவங்க 2 பேருக்கும் KR மூர்த்தின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆசிரியர், அவர் தான் எனக்கும் ஆசிரியர். அந்த பாலபாட்டு பாடங்கள் மாத்திரம் அவர் எனக்கு எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆசான்னா எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் ஆசிரியர், அவங்க தான். அந்த 7 வயதில் அந்த சின்ன சின்ன வேஷங்கள் செய்ய ஆரம்பித்தது எனக்கு அதன் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போதெல்லாம் அம்மா அப்பா எல்லோரும் நினைக்கிற மாதிரி தான் நம்ம தொழில் நம்மளோட போகட்டும், நம்ம பிள்ளைங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் அதை என்னால் விட்டுட்டு இருக்க முடியல. படிப்பை காத்துல எனக்கு இந்த கலைத்துறையில் தான் ரொம்ப ஈடுபாடு இருந்தனால அதிலேயே அப்படியே தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். இல்லை நான் கலைத்துறைக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேஷங்களாக அப்படியே போட ஆரம்பித்தேன். 7 வயசில் லோகிதாசன், புலந்திரன், அதுக்கப்புறம் நல்லதங்காள் நாடகத்தில் குணசேகரன் அப்படின்னு சொல்லி ஒரு வேஷம். அது அந்த 7 பிள்ளைங்களில் மூத்த பிள்ளையா.
குழந்தைகள மூத்த பிள்ளையா வர்றீங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் அதுக்கப்புறம் நாடகங்களில் இந்த செகண்ட் பார்ட் வேஷங்கள் போட ஆரம்பித்தேன். ஆமாம், ஹரிச்சந்திராவில் பாலபாட்டு போட்டேன்னா அதுக்கப்புறம் இந்திரன், விஸ்வாமித்திரர், சத்தியகீர்த்தி, இப்படி பல வேஷங்கள் அதில் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் எல்லா நாடகங்கள்லையுமே இந்த உபநடிகர் வேஷங்கள் செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு 16, 17, 18 வயசு இருக்கும். அந்த வயதில் செகண்ட் பார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ராஜநடிகராகவும் வேஷம் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அப்போது என்னுடைய சூழ்நிலை ராஜ நடிகர் நான் செய்யும்போது வருகின்ற அந்த ராஜ நடிகை இருக்காங்க இல்லையா, அவங்க பூராமே கொஞ்சம் எல்லாமே வயதானவங்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் நம்ம ஸ்டேஜ் அப்பியரன்ஸ் ஒன்று இருக்கும் இல்லையா, நம்ம தொழில் பண்ணலாம், பாடலாம், நடிக்கலாம். ஆனால் நம்ம கூட நடிக்கிறவங்க நம்ம அந்த வயசுக்கு உண்டானவங்க இருந்தால் தான் அது வெளியில் அது பரிமளிக்கும்.
இணையான ஒரு ஆளாக இருக்கணும். ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணினாலும் மேடையில் நிற்கும் போது அம்மாவும் மகனும் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போது எங்கள் அப்பா சொன்னார், இப்போது இது வேணாம்ப்பா, அதனால் நீ கதாபாத்திரத்தை மாற்றிக்கோ, நீ ராஜபாட் பண்ணுற, இருந்தாலும் அந்த வயசுக்கு உண்டான ஆட்கள் உனக்கு கூட இல்லைங்கிறனால அதை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நகைச்சுவை நடிகராக பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு பிடித்தது வந்து நகைச்சுவை நடிகராக இன்றைக்கி நான் இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த உபநடிகர் வேஷம் தான். ஆமாம், அதில் தான் கொஞ்சம் வித்தியாசமாக வேஷங்கள் போட்டுக்கலாம், ஒப்பனைகள் நிறைய வித்தியாசம் பண்ணிக்கலாம். அப்போ அப்பா ராஜ நடிகர் நடிக்கும்போதே அப்பாவுக்கு நான் அப்பா வேஷம் போடுவேன்.
ஓகே.
ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் அவருக்கு அப்பா வேஷம் போடுவேன். அப்போ இந்த பூலோகரம்பை இந்த மாதிரி நாடகங்கள் வரும்போதெல்லாம் அவர் ஹீரோ பண்ணுவார், அவருக்கு நான் அப்பா வேஷம் போடுவேன்.
ம்.
அப்போ அதுக்காக ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் மேக்கப்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிறேன்னா.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அப்பாவுக்கு நீ அப்பாவாக இருக்குன்னு ரொம்ப பார்க்கவே வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெருமிதமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு விஷயம் உங்களை வந்து என்னென்னா, நீங்கள் வந்து சிவகங்கையா, திருப்பத்தூரா, madurai யா, karur ஆ, Dindigul ஆ, எல்லா ஊரையுமே உங்களை சொல்லுவாங்க. ஏன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு உங்களை ஒரு நினைக்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு சொல்கிறாங்க.
இல்லை,
உங்களுடைய பிறந்த ஊர் எது, இப்போ இருக்கிற ஊர் எது, அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நியாயமான கேள்வி. அந்த எனக்கே அது மறந்து போச்சு இப்போ நான் எந்த ஊருன்னு. ஏன்னா பல பேர் பல விதமாக நோட்டீஸில் போடும்போது சென்னை அரியர்னு போட்டுருவாங்க, karur அரியர்னு போடுவாங்க, madurai அரியர்னு போடுவாங்க. அது ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம இருந்ததுனால அப்படி போட்டு வந்தாங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு பிறந்த ஊர் எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் பிறந்த ஊருன்னு பல பேருக்கு யாருக்குமே தெரியாது.
அதனால தான் கேட்குறேன்.
palani தான் நான் பிறந்த ஊர், முருகப்பெருமானுடைய ஊர்.
ஓ.
நான் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என்னுடைய கூட பிறந்த சகோதரர் 2 பேர் மூத்தவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே பிறந்தது palani தான்.
ம்.
palani தான் நமக்கு பூர்வீகம். அதுக்கப்புறம் அப்பா கலைத்துறையில் இருந்ததுனால அப்படி அப்படியே ஒவ்வொரு ஊர்களாக ஊர்களாக இப்போ இந்த ஸ்பெஷல் நாடகம் இப்போ தானே. அதுக்கு முன்னாடி அப்பா இருந்த காலங்கள்லாம் அந்த கேம்ப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒரு மாதம் 2 மாதம்.
ஆமாம் ஆமாம், தங்கியிருந்து ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துறது.
ஆமாம், அந்த டிக்கெட் நாடகம்னு சொல்லுவாங்க அப்போ.
ஆ.
அந்த மாதிரி சபாக்கள் இருந்தார் அப்பா. வைரம் நாடக சபா, தேவி நாடக சபா, அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளில் இருந்தார். ஆமாம்
இப்போ ஆரம்ப காலகட்டங்களில் வந்து இந்த சபாக்கள் தான் வந்து எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் முதற்கொண்டு சிவாஜி கணேசன் எல்லாமே அந்த மாதிரி வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த காலகட்டங்களில் அவங்களுடைய அப்பா இருந்த காலகட்டங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அது மாதிரி இருந்து வந்ததுனால தான் நம்மளை அதிகமாக படிக்க வைக்க அவரால் முடியலை. ஏன்னா நிரந்தரமாக ஒரு ஊரில் இருக்க முடியாது இல்லையா, அங்கே 3 மாதம் இங்கே 3 மாதம் அப்படி அப்படியே இருந்து வந்ததுனால தான் சரியாக படிக்க முடியலை. ஆமாம், அப்போது அந்த காலகட்டங்களில் அந்த ஒவ்வொரு ஊர்களாக வந்து இருந்ததுனால ஒவ்வொரு ஊரையும் சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சேலத்தில் வந்து கொஞ்ச நாள் அப்பா அம்மா இருந்தாங்க. அங்கே சேலத்தில் இருக்கும்போது அப்பா அம்மா 2 பேருமே நகைச்சுவை நடிகராக தான் இருந்தாங்க.
அவங்க நகைச்சுவை.
ஆமாம், ஆரம்பத்தில் அவரும் நகைச்சுவை நடிகராக தான் இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் karur வந்து தான் அவர் ராஜ நடிகராக மாறினார். ஆமாம், karur வந்ததுக்கு பிறகு தான் நான் தொழிலுக்கு வர ஆரம்பித்தேன். 1981 தான் நினைக்கிறேன். ஆமாம், அப்போ தான் எனக்கு வேஷங்கள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அம்மா அப்பாவுக்கு அப்போ வந்து மாதக்கணக்காக ரிஹர்சல் நடக்கும். அந்த சீசன் ஆரம்பித்தோடனே நாடகங்கள் நடக்கும். சீசன் இல்லாத நேரங்களில் வீட்டில் தினம் அந்த ஒத்திகை பார்த்துட்டு இருப்பாங்க. வாத்தியார் வருவாங்க, பெட்டி மிருதங்கம்லாம் வச்சு அவங்க பாடிக்கிட்டே இருப்பாங்க. அது பாட கேட்டுக்கிட்டே இருந்தது தான். எனக்கு இது வரைக்கும் எழுதி பாடம் பண்ணி நான் எந்த பாடத்தையும் படிச்சுக்கல.
நீ தனியாக நீயே பார்க்கல.
நாடகம் நான் எழுதி எந்த பாடமும் நான் படிச்சுக்கிறல.
ரொம்ப பெரிய சிறப்பானது, யாருமே நம்ப முடியாத ஒரு இது இருக்குது.
கேள்வி ஞானம் தான். அதை அப்படியே கேட்டு கேட்டு ஊறி போச்சு நமக்கு.
ஆ. ஆ.
நான் அப்பாவுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த பாட்டு எனக்கு மனப்பாடம் ஆயிடும்.
ம்.
அது அந்த வயதில் பாடமாகிற வயசு.
குழந்தை பருவங்களில் வந்து மனனம் பண்ணுறது ஈஸியாக போயிடும்.
ஆமாம், அந்த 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 பசுமரத்தாணி போலன்னு சொல்லுவாங்களே, அது அப்போ பதிஞ்சிருச்சு.
ம். பதிஞ்சிருச்சு.
அப்படியே பதிஞ்சது தான் மனப்பாடங்கள் ஆனது. இப்போ எழுதி படித்தா மனப்பாடம் ஆகிறது கஷ்டமாக இருக்குது.
ஆ.
ஆனால் அந்த வயசில் அது நமக்கு பாடமாயிடுச்சு.
அந்த
அப்படி படித்தது தான் நாடகங்கள் பூராமே.
இன்னொரு விஷயம், உங்கள் அம்மா அப்பா வந்து 2 பேருமே வந்து ராஜ நடிகர்கள் தான்.
ஆமாம்,
ஆனால் அம்மா அப்பா வந்து எப்படி காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? ஏன்னா இது வந்து யாருக்கும் தெரியாத ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கும் தெரியாது இல்லையா அவங்க காதலிச்சது.
அவங்க உங்களுடைய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன் நகைச்சுவையை.
இல்லை, தொழிலுக்கு போகிறதில்ல.
அதாவது ஆ
ஆமாம், நான் தான் வேணாம்ட்டேன், வீட்டோடு இருக்கட்டும்னு. ஆனால் இப்போவும் அவர் நான் போகிறேன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காரு.
ம் அதான் கலைஞன், உண்மையான கலைஞன்னா அதுதான்.
அவருக்கு அந்த ஆர்வம் என்ன இருக்குது. ஆமாம்,
எந்த வயதுலையும் வந்து போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றது தான் பெரிய சிறப்பு.
கண்டிப்பாக தொழிலில் இருந்து தான் அவங்க ரெண்டு பேருமே
ம்
திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. காதல் திருமணம் தான். அவங்க அம்மாவும் பழனிங்கிறனால அப்போ அம்மா சின்ன பிள்ளை தான்.
ம்
இவர் அப்போ அந்த காலகட்டங்களில் அந்த அமைச்சர்ஸ் நாடகங்கள் நடக்கும் இல்லையா, அதுக்கு ஒன்று ஒன்று போயிட்டு வந்திருக்காங்க.
ஆ
இப்போ இந்த ஆடல் பாடல் இப்போ சொல்கிறோமே, அது அப்போ இந்த ரெக்கார்ட் டான்ஸ்னு ஓடிட்டு இருந்திருக்கு.
ஆமாம், அந்த சைக்கிள்லாம் சுற்றிக்கிட்டு ஒரு வாரம் 10 நாள் தங்குவாங்க.
ஆ ஆ ஆமாம், அந்த மாதிரி இடங்கள்லாம் அம்மா ஓடி போய் நின்றுக்குமா சின்ன பிள்ளையிலே, அதை பார்த்துக்கிட்டு.
அப்படியே பண்ண அந்த இதில்
ஆமாம், அதில் அப்போவே அதுக்கு ஒரு ஈடுபாடு, ஒரு ஆர்வம் வந்திருக்கு அந்த கலையில். அதுக்கப்புறம் இந்த தொழிலில் கொஞ்சம் ஈடுபாடு ஏற்பட்டு அப்பா போகிற நாடகங்களில் கூட சின்ன சின்ன வேஷங்களுக்கு போயிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு பாட்டுக்கு ஆட சொல்கிறது, சின்ன பிள்ளை தானே அப்படின்னு அப்படியே வந்தது தான் அவங்க அந்த தொழில் வந்திருக்காங்க.
ஈடுபாடாயிட்டு.
ஆமாம்,
ம் சரி, அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் உட்காந்துருக்குறோம். உங்களுடைய பாடலில் வந்து ரொம்ப சிறப்பாக பாடுவீங்க. எல்லா பாடலுமே சிறப்பாக இருக்கும். நகைச்சுவை பாடலாக இருக்கட்டும், இந்த ராஜபாட்டினுடைய நடிகர்களுடைய பாடலாக இருக்கட்டும், கதை பாடல்கள், பக்தி பாடல்னாலும் சிறப்பாக பண்ணுவீங்க. முதல் பாடலாக ஒரு பக்தி பாடலை நீங்கள் பாடிட்டோம்னா ஒரு நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
நல்லா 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 நல்லா.
ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே. ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே. நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு முருகா முருகா முருகா. நீ எல்லாம் தெய்வமில்லை. முருகா, நீ அல்லால் தெய்வமில்லை. எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ அல்லால் தெய்வமில்லை. முருகா முருகா. தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தான், தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய், குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், திருவே என்றும் உள்ளம் நிறைந்தாய், திருவே என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், நாயே நாளும் நல்லவனாக்க, நாயேனை நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், நீ அல்லால் தெய்வம் இல்லை. வாயார பாடி மனமாற நினைந்து, வாயார பாடி மனமாற நினைந்து, வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம், உன்னை வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா, உன்னை தொழுவதன்றி இங்கு யான் பெற்ற இன்பம், உன்னை தொழுவதொன்றி இங்கு யான் பெற்ற இன்பம்.
நீ எல்லாம் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் இல்லை. முருகா நீ எல்லா தெய்வம் இல்லை. முருகா முருகா.
ஆஹா, என்ன ஒரு, அதாவது நீங்கள் palani ன்றதை நிரூபிக்கிறதுக்காண்டியே இருக்க மாதிரி இருக்குது. ஆமாம், சிறப்பான பாடல்.
முருகா முருகா.
உங்களுடைய அந்த ராகங்களும், நிறைய நடிகர்கள் வந்து இந்த மாதிரி நகைச்சுவை நடிகர்கள் வந்து பாடல்களை போட்டு விட்டுருவாங்க நகைச்சுவை பண்ணாலும் கூட. ஆனால் நீங்கள் வந்து பாடலையும் சிறப்பான ஒரு முத்திரை பதிக்கிறீங்கன்னு தான் அதான் உங்களுடைய
எல்லா புகழும் இறைவனுக்கே.
ஹரிஹரன் அப்படின்னாலே அதுக்கு ஒரு பெரிய சிறப்பான ஒரு வசீகரம் இருக்குது. அருமை. இப்போ நீங்கள் ராஜபாட்டை இருந்து அதுக்கப்புறம் தான் வந்து வந்திருக்கீங்க நகைச்சுவை நடிகர்.
நகைச்சுவைக்கு ஆமாம்,
இந்த குழந்தையாக இருக்கிறப்ப வந்து பல பிரச்சனை இருக்கும். அதாவது அம்மா அப்பா வந்து நடிகர்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் குழந்தைகளாக இருக்கிறப்போ வந்து உங்களை வளர்க்கக்கூடிய விதமே ரொம்ப சிரமப்பட்டு பண்ணியிருப்பாங்க. இரவு நேரத்தில் போயிடுவாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அண்ணன் இருக்காங்கல்ல உங்களுக்கு, அண்ணன் 2 பேர்
ஆமாம், அண்ணன் 2 பேர். ஆமாம், நான் ஒரு ஆள், 3 பேர் தான், ஆம்பளை பசங்க தான்.
ஆம்பளை பசங்க தான். கொஞ்சம் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
இருந்தாலும் கூட சின்ன குழந்தையாக இருக்கிறப்ப உங்களை வளர்க்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க.
ரொம்ப கஷ்டம்.
அப்படிப்பட்ட சிரமங்கள், அப்பா அம்மா பட்ட சிரமங்கள், நீங்கள் அது மூலமாக வந்து பாதிக்கப்பட்ட விஷயங்கள் என்ன?
பெரும்பகுதி அப்போது எனக்கு தெரிஞ்ச அப்பா என்கிட்ட சொன்ன விஷயங்கள், நிரந்தரமாக வீடு கூட அப்போ அவங்களுக்கு கிடையாது. ஆமாம், நாடக கொட்டகை தான் அவங்களுக்கு வீடு அப்போ. ஆமாம், பகலில் உள்ள அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி டென்ட்டு கட்டியிருப்பாங்களாம். ஆமாம், ஒவ்வொருத்தரும் அப்போ இருந்த நடிகர்கள் எல்லாமே குடும்பம் குடும்பமாக தான் இருப்பாங்க. ஆமாம், அவங்கவுங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கூட ஒரு திரை, அவ்வளோதான். அதுக்குள்ளே தான் அவங்க ஃபேமிலி மெயின்டைன் பண்ணிக்கிறது. அப்படித்தான் இருந்த அப்பா வாழ்ந்திருக்காங்க. தொட்டி கட்டினதே எனக்கு வந்து நாடக கொட்டாய்க்கு பின்னாடி அந்த குழாயில் தான் தொட்டி கட்டி போட்டுருந்துருக்காங்க. அப்படி தான் வளர்ந்துருக்கேன் நான். அப்பா சொல்லுவாங்க, உன்னை தொட்டி கட்டி போட்டதே என்ன குழாயில் தான்டா தொட்டி கட்டி போட்டிருந்தோம் அப்படின்னு. அதனால தான் நான் மோனி இந்த துறைக்கு வந்துட்டேன் அப்படின்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க எனக்கு. அந்த மாதிரி வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நாடகங்கள் ரொம்ப குறைவு அப்போ, வருமானமும் குறைவு இல்லையா? அந்த வருமானத்தில் பிள்ளைகளுக்கு பால் வாங்கி கொடுக்க கூட காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் karur வந்ததுக்கப்புறம் தான் அப்பா அம்மா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டெடியானதே.
ராஜ நடிகராக வந்து கொஞ்சம் பரிணமித்த பிறகு கொஞ்சம் அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் போயிருக்கும்
ஆமாம், karur க்கு வந்துமே கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷங்கள் பூராமே ஒரு பார்ட்டியாக செயல்பட்டாங்க. அப்போ வந்து அந்த பார்ட்டியுடைய ஓனர் வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த சீசனில் நாடகம் ஆடும்போது ஒரு சம்பளம். அப்போ என்ன மீறி போனால் அப்பாவுக்கு ஒரு 7 ரூபா 8 ரூபா சம்பளம், அம்மாவுக்கு 5-6 ரூபா சம்பளம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒரு நாடகத்துக்கு போகணும், அவ்வளோதான்.
எனக்கு பாலபாட்டு போடும்போது எனக்கு 2 ரூபா சம்பளம்,
ம்.
அவ்வளோதான். நம்ம மொத்தத்துக்கே குடும்பத்துக்கு சேர்த்து இப்போ எங்கள் அண்ணன் மிருதங்கம் வாசிப்பார், பெரியவர்.
இப்போ ஓ ம்
ஆமாம், மனோகரன் சொல்லிட்டு பேர் அவர். எல்லாமே சேர்த்து மொத்தத்துக்கு ஒரு 10-15 ரூபாய்க்குள்ளே தான் வருமானம் வரும்.
சரி.
அதை வச்சு தான் அம்மா சொல்லுவாங்க, சாப்பாட்டுக்கு ரேஷன் அரிசி தான்.
ம்.
அந்த ரேஷன் அரிசி வாங்கி தான் அப்போ சமையல். அப்போ குழம்பு வைக்கிறது கூட காசு இருக்காதுன்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்காது. இந்த சந்தையில் உடை தக்காளி இல்லையா, உடஞ்ச தக்காளியில் கூறு வெட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து தான் கடைஞ்சி பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுவாங்க.
ஆமாம்.
அப்படி ஒரு சிரமத்தில் தான் வாழ்க்கை பயணம் போயிட்டு இருந்தது. அப்போ அந்த சீசன் முடிஞ்ச காலகட்டங்களில் இப்போ திரும்ப அவங்க இந்த பார்ட்டி நடத்துகிறவங்க ஏதாவது கடனாக கொடுப்பாங்க. அந்த கடனை வாங்கி தான் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணணும். திரும்ப நாடகம் ஆரம்பித்தோடனே அந்த கடனை அவங்களுக்கு கட்டணும், அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் சொல்கிறது சரிதான். ஏன்னா வந்து ஒரு கலைஞர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது.
உண்மை உண்மை.
அந்த காலகட்டங்கள்லையும் கூட இந்த காலகட்டத்து வரைக்கும் கூட இந்த கரகாட்ட கலைஞர் எடுத்துட்டோம்னா வந்து செம்பை கொண்டு போய் அடகு வச்சுட்டு வர்றது, சலங்கையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அதுக்கப்புறமேல அந்த சீசன் வரப்போ பண்ணுறது அப்படின்றத திருப்பிக்கிறதுலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது கலைஞர்களுக்கு விட்ட சாபம் இருந்தாலும் கூட அந்த கலைஞர்கள் அதை தாண்டி அந்த கலையின் மேல் உள்ள ஆர்வத்தினாலையும் நம்முடைய ஈடுபாடுனாலும் அதை பண்ணுறாங்க.
உண்மை உண்மை.
அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையோடு நீங்கள் பின்னி பிணைஞ்சு வந்ததுனால வந்து அதை ஏற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் லோகிதாசாவும் இந்த மாதிரி குழந்தை நட்சத்திரமாக வந்து நீங்கள் வந்து பண்ணுறப்ப அவர்களுக்கு பாடல் இருக்குமா?
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக
அப்போ அந்த சின்ன வயசுலேயே வந்து பாடலை வந்து மனனம் பண்ணி பாடக்கூடிய அளவுக்கு நீங்கள் இதாக இருந்திருக்கீங்க. அந்த பாடல் ஒரு வரி பாடுங்களேன்.
உண்மை. தாராளமாக.
ம்
அது பவளக்குடி நாடகத்தில் புலந்திரன் ஒரு கதாபாத்திரம், அதான் அல்லி மகாராணியுடைய பையன்.
ம் ம்.
ஆமாம், அது அந்த பையன் வந்து சிறுவர்களோட தேர் உருட்டி விளையாடுறாரு. அவர் விளையாண்டுட்டு வரும்பொழுது அந்த சிறுவர்கள் கூட இப்போ விளையாடுற சிறுவர்களுடைய தேர் வந்து இவருடைய தேரில் மோதி உடஞ்சி போகுது. அப்போ உடஞ்சோன்னே சிறுவர்கள்லாம் கேட்குறாங்க. இப்போ இந்த பையன் அழுகுறான், அந்த புலந்திரன், ஏன் தேரை உடைச்சிட்டீங்க அப்படின்னா.
வண்டி ஓட
அப்போ என்ன உன் தேர் என்ன பெரிய பவளத்தேரா? அப்போ இந்த சிறுவர்கள் விளையாட்டுத்தனமாக கேட்குறாங்க. அந்த பவளத்துடைய வேல்யூஷன் என்னென்னு அப்போ அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது.
ம்.
அப்போ இவன் கேட்ட உடனே இப்படி பவளமா அப்படின்னா அது ரொம்ப விலை மதிப்பு கிட்டதா, அது உயர்வானதா அப்படின்னா அந்த தேர் செஞ்சதுன்னா நாங்களோட கொண்டு வந்து விளையாடுவேன், அது வரைக்கும் என்னை விளையாட்டுக்கு நீங்கள் சேர்த்திக்காதீங்கன்னு சொல்லிட்டு அம்மாட்ட வந்து கேட்குறான்.
உங்களை போய்
அப்போ அம்மா பார்க்க வரும்போது அந்த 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 நாடக பாணிங்கிறது அதான், அம்மா பார்க்க வணக்கம் சொல்லுவோம் இல்லையா, அந்த அம்மாவை வணங்கி பாடுற பாட்டு, தாயை வணங்குற பாட்டு.
ஏன்னா அம்மா அப்போயெல்லாம் வந்து தாய் தகப்பர்களை வந்து ரொம்ப வணங்கி போற்றக்கூடிய காலத்தில் இருந்தது தான்.
கண்டிப்பாக அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு அதை அந்த காலத்தில் நினச்சது.
இப்போ கொஞ்சம் அது கொஞ்சம் மங்கி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி அது எங்கே இல்லை, ரொம்பவே மங்கி இருக்குது. அது இருந்தாலும் அதெல்லாம் மாறணும்.
ஆமாம். ம்.
ஏன்னா அம்மாவுக்கு வந்து 10 மாதம் நம்மளை சுமந்து பெத்தெடுத்த தாய் வந்து குடியிருந்த கோயில்னு நம்ம சொல்கிறோம். அம்மாவுக்கு கோயிலெலாம் கட்டோன்னா ஒரு 3 வேளைக்கு ஒரு வேளை சோறாவது போடணும் இல்லையா?
ரைட்.
15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா செலவு பண்ணி அன்னை இல்லம்னு பெருசாக போர்டு போட்டுட்டு கொண்டு போய் அம்மா கொண்டு போய் அனாதை இல்லத்தில் விட்டுருக்குறான்.
ம்.
அதுக்கு எதுக்கு அந்த வீடை கட்டணும்?
அதே தான்.
அது இல்லாமல் தாய் தகப்பன் செத்ததுக்கப்புறம் வருஷம் திரும்பி படையல் போட்டு சாமி கும்பிட்டு எங்கள் அம்மாவுக்கு அது பிடிக்கும் அப்பாவுக்கு அது பிடிக்கும்னு வச்சு நினைவு நாளில் பெரிய அளவில் கொண்டாடி வெடி போட்டு என்ன பிரயோஜனம்?
நினைவு நாள் பேப்பரில் விளம்பரம் கொடுத்துக்கிட்டு. அது
உயிரோடு இருக்கும்போது ஒரு டீ வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த மாதிரி தாயை மதிக்கணும். அந்த காலத்தில் வாத்தியார் அப்படி எழுதியிருக்கார் சாமிகள், சங்கரதாஸ் சுவாமிகள்.
ம் ம். சங்கரதாஸ் சுவாமிகளுடைய சிறப்பு எவ்வளவோ சிறப்புகள் இருக்குது.
அது பாடல்கள் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் பாடல் எழுதியிருக்கார். அப்போ அந்த புலந்தரன் வந்து அம்மாவை பார்க்க உள்ள அந்த தர்பாருக்குள்ளே வரும்போது அந்த பாடலை பாடி தான் வரணும்.
தாயே போற்றினேன் பாதம் தந்தருள் ஆசீர்வாதம். தாயே போற்றினேன் பாதம் தந்தருள் ஆசீர்வாதம். நேயமுடனே இந்த நிலத்தை ஆண்டிடும் சொந்த, நேயமுடனே இந்த நிலத்தை ஆண்டிடும் சொந்த தாயே போற்றினேன் பாதம் தந்தருள் ஆசீர்வாதம். வீரம் புகழ் செல்வங்கள் விருத்தி மென்மேலும் உற்ற, வீரம் புகழ் செல்வங்கள் விருத்தி மென்மேலும் உற்ற வினய குணராணியே, வினய குணராணியே விருப்பமோடு என்னை பெற்ற தாயே போற்றினேன் பாதம் தந்தருள் ஆசீர்வாதம். தாயே போற்றினேன் பாதம் தந்தருள் ஆசீர்வாதம்.
அப்படி அம்மாவை வணங்கி அம்மா வணக்கம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் நின்றுக்கிறோம்.
ஆமாம். அந்த மாதிரி இந்த மாதிரி பாடல் நாடகங்கள் பார்க்குறப்ப தான் இந்த குழந்தைகளுக்கு வந்து தாய் தந்தையை வந்து போற்றி வணங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அப்பயே அந்த நாடகங்களையும் ஒரு கலை நிகழ்வுகளும் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அந்த மாதிரி ஒரு பாடல். கண்டிப்பாக நிச்சயமாக
இப்போ அது திரைப்படம்ன்ற பார்வையில் வந்து பெரிய கலாச்சார சீரழிவு உண்டு பண்ணிகிட்டு இருக்குது.
நாடகத்திலே நாடக பாடல்கள் இன்றைக்கி நிறையா இல்லை.
ஆமாம், அது அது திரைப்பட பாடல்களும் மேலோங்கி நின்றுட்டு இருக்குது.
அது பெரிய ஒரு வருந்தத்தக்க விஷயமா தான் இருக்குது.
அது உங்களை மாதிரி நபர்கள் ஏதோ கொஞ்சம் ஒரு விஷயம் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல சிறப்பானதாக இருக்கும்.
கண்டிப்பாக அந்த வருத்தம் எனக்கும் இருக்குது. நிறைய கலைஞர்கள்ட்ட நான் சொல்கிறது அதான், நாடக பாடல்களை அதாவது இன்றைக்கி ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி திரைப்பட பாடல்கள் ஒன்று ரெண்டு பாடிக்கலாம், அது ஒன்றும் தவறில்லை. ஏன்னா மக்கள் ரசிகர்களுடைய விருப்பத்துக்காக செய்யலாம்.
ம்.
ஏன்னா சுவாமிகளே அப்போ சொல்லியிருக்கார், காலத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் மாற்றம் செய்து கொள்ளலாம், ஆனால் கருச்சதையாமல் இருக்கணும். அதுதான் முக்கியம். அது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாமே தவிர அதனுடைய கரு மாறக்கூடாது, அதையும் அழிச்சிடவும் கூடாது இல்லையா?
அதான் முக்கியம். ம்.
கதை பாடல்களை சுவாமிகளுடைய சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகம்னு சொல்கிறோமே தவிர அவங்களுடைய பாடல்களை நிறையா பாடாமல் விட்டுறோமுங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது.
அது இருக்கு.
ஏன்னா நம்மளும் இப்போ அதுக்குள்ளே தானே இருக்கோம்.
ஆமாம், வேறு வழி இல்லாமல் சில நிர்பந்தங்களில் பண்ணுறதுக்கான சூழல் வரும். பட் அந்த மனத்தாக்கம் இருந்தாலே வந்து பெரிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பாக அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். கருச்சிதைவு அந்த அந்த மாதிரி இந்த கதையினுடைய சிதைவு வந்து பண்பாட்டு சிதைவை ஏற்படுத்தக்கூடிய சூழல் கொண்டு போயிடும்.
கூடாது. நிச்சயமாக நிச்சயமாக.
சரி. இப்போ நீங்கள் ராஜபாட்டு வந்து எந்த வயசில் அதை ஏற்றுக்கிட்டீங்க?
ராஜபாட்டு ஒரு 17-18 வயசு இருக்கும்.
ம்.
அப்போவே ராஜ நடிகர் வேஷங்கள் போட ஆரம்பித்தேன். ஆனால் அப்போ அது செட் ஆகலை, அதனால தான் அப்போ அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டேன்.
மாற்றிட்டேன்.
அப்புறம் இப்போ அடிக்கடி இடையில போகிறதும் உண்டு.
ம்.
ரசிகர்கள் விரும்புனா அதை செய்கிறது.
சரி, நீங்கள் இப்போ வந்து இப்போ படிப்பு என்ன படிப்புன்றது நிறைய பேர் ஒன்று சொல்லுவாங்க. என்கிட்ட நானே நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு பிஹெச்டி பண்ணியிருக்காரு, எம்ஏ படிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்ன படிச்சிருக்கீங்க? கரெக்ட், சரியா?
நான் அப்படி சொல்லும்போது சரின்னு சொல்லிடுறது, என்ன பெருமையாக இருக்குல்ல அப்படின்னு. நான் உண்மையாக படித்தது 10வது தான்.
ம். அப்படியா? சரி.
அந்த தொழில் இருந்துட்டு 10வது வரைக்கும் படித்ததே பெரிய விஷயம் அந்த நேரம். ஆனால் அப்பா படிக்கத்தான் வச்சார். அவர் படிக்க, அதுக்கு மேலேயும் படிக்கிறதுனா படிப்பான்னாரு.
ம். ம்.
படிக்கணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அப்போ இப்போ மாதிரி பிள்ளைங்களுக்கு இந்த விவரங்கள் தெரியற அளவுக்கு அப்போ எனக்கு விவரம் தெரியாது. 10வது பரீட்சை எழுதுனேன், பாஸ் ஆகிட்டேன். பாஸ் ஆக மாட்டேன்னு தான் நினச்சேன், நம்பிக்கை இல்லை. ஆமாம், எப்படி பாஸ் பண்ணிட்டேன் என்னன்னு தெரில. மார்க்கும் ரொம்ப ஜாஸ்தியான மார்க்கு.
ம்.
ஆமாம், 253 மார்க்கு டோட்டலாகவே.
203 சராசரியான தேர்ச்சியான மதிப்பெண் அவ்வளோதான்.
அதான் நமக்கு அது ஜாஸ்தி அவ்வளோ வராதுன்னு நினச்சேன்.
அது பெரிய விஷயம். ஆமாம், தோல்வி அடைக்கிற நேரத்தில் வந்து தேர்ச்சியே பெரிய விஷயம் தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பாக.
உண்மைதான். அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டங்களில் வந்து 300 நான் படித்த பள்ளிக்கூடத்துலையும் பார்த்தோம்னா, நான் வந்து 3வது மதிப்பெண். இப்போ கூட வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன், நான் வந்து 3வது ரேங்க்கு, 3வது தரப்பட்டியல் வருது.
ஆ.
ஆனால் மொத்த மதிப்பெண் என்ன தெரியுமா? 295 தான்.
ஓ
அப்போ முதல் மதிப்பெண் எவ்வளோன்னா 315 தான் முதல் மதிப்பெண் பள்ளிக்கூடத்துக்கே.
ஓ ஓ.
அப்போ அந்த அளவு தான் வந்து பெரிய சிரமப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ இருக்க காலகட்டங்களை பார்த்தோம்னு சொன்னால் வந்து 1500 +2 பார்த்தோம்னா 1500, 1450, 459 அப்படி எடுத்துகிட்டு ரொம்ப எனக்கு ஒரு மார்க் போச்சுன்னு சொல்லி அழுதுகிட்டு சூசைட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். பிள்ளைங்க அதவே புரியலை.
ஆனால் அந்த காலகட்டங்களில் இவ்வளவு வந்து கூட இதெல்லாம் இப்படி காலரை தூக்கி விட்டு போன காலகட்டங்கள், அதாவது எதிர்கொள்ளக்கூடிய தன்மையோடு இருந்த வாழ்க்கை அப்போ வந்து.
உண்மை உண்மை உண்மை.
ஆனால் அதுக்கப்புறம் நான் படித்து +2ல் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துட்டேன், அது வேறு விஷயம். ஆமாம், ஆனாலும் கூட இப்போ இந்த மாதிரி சிரமப்பட்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களில் நீங்கள் போயிடுறீங்க. நான் எதுக்கு இந்த கேள்வி கேட்டேன்னு சொன்னால், நீங்கள் படித்த படிப்பை சொல்கிறப்ப வந்து அத்தனைக்குமே நீங்கள் தகுதியான நபர்களாக இருந்தீங்க.
இறைவா, அனுபவ பாடம் தான்
ஏன்னா இப்போ நீங்கள் பிஹெச்டி பண்ண, ஆமாம் அவர் பண்ணியிருப்பாருன்னு தான் தோணும். எம்ஏ படிச்சிருக்காருன்றப்ப ஆமாம் பண்ணியிருப்பாருன்னு தான் தோணும். ஏன்னா அந்த அளவில் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த சமுதாய நோக்கத்தோடு நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு நாடகங்களையும் வந்து ஏதோ ஒரு பெண்களுக்கு உயர்த்தியோ இல்லாட்டி மதுவுடைய சீரழிவு சொல்லக்கூடிய வகையில் நிறையா இருக்கும். அப்படி சமுதாய நோக்கத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றத எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க?
அது. பொதுவாக மக்களை நேராக சந்திக்கிற வாய்ப்புங்கிறது கலைஞனுக்கு மாத்திரம்தான் உண்டு இல்லையா? அப்போ அதுவும் இசை நாடக கலைஞனுக்கு தான் உண்டு.
ம்.
இப்போ திரைப்பட நடிகர்களுக்கு வந்து நேராக மக்களை சந்திக்கிற வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
அவர் திரையில தான் வந்து போவாங்க, அதை நம்ம பார்ப்போம். எத்தனை தரம் பார்த்தாலும் அதே தான். ஆமாம், அது இப்போ ஒரு படத்தை 100 தரம் பார்த்தாலும் அதே தான், அப்படியே தான் ஓடிட்டு இருக்கு இல்லையா?
மாற்றம்.
ஆனால் இது வந்து நம்ம அன்றாடம் தினம் தினம் மக்களை பார்க்குறோம். அவங்க உட்காந்துருக்கும் போது அவங்களுடைய மனநிலையை பார்க்குறோம்.
மனநிலை. ஆமாம்.
ஆமாம், இப்போ வெளியில் இப்போ நம்ம அந்த என்ட்ரன்ஸ் அந்த நகைச்சுவை நடிகராக தான் அந்த கட்டியக்காரன் சொல்கிறது, அவன் தான் வந்து அந்த சபையை அடக்கி வைக்கணும். papoon.
நாடகம்னா பப்புன்னு, கூத்துன்னா கட்டியக்காரன், அவ்வளோதான்.
ஆமாம், கட்டியக்காரன் அதுதான்.
ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே வேடம் தான், விஷயந்தான்.
ஆமாம், விஷயம் தான். அப்போ வெளியில் வரும்போதே அந்த ரசிகர்களை பார்க்கும்போது இன்றைக்கி என்ன கண்ணோட்டத்தில் உட்காந்துருக்காங்கிறத நம்ம கணிக்கணும். அது ரெண்டாவது, இந்த ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்கும், ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி ரசிப்பாங்க. சிலருக்கு வந்து நகைச்சுவை மாத்திரமே பிடிக்கும். நகைச்சுவையிலேயே சில இடங்களில் ரெட்டை அர்த்தம் பேசினா தான் அவங்களுக்கு பிடிக்கும். சில பேருக்கு கொஞ்சம் மேன்மையான விஷயங்கள் பேசினா பிடிக்கும். சில பேருக்கு கருத்து சொன்னால் பிடிக்கும். அப்போ அப்படி போய் ஒரு 2 வசனம் பேசி அப்படி லைட்டாக அப்படி பேசி அதை விடும்போதே வார்த்தையை விடும்போது தெரிஞ்சுக்கலாம். சரி, அப்போ இந்த இது இது சம்மந்தப்பட்ட ரசிகர்கள் அப்படி.
ஒரு கலைஞன் வந்து அதைத்தான் படிக்கணும்.
ம்
இப்போ பொதுவாக வந்து நாடகத்தினுடைய பொதுவாக எந்த ஒரு பார்வையாளராக இருந்தாலும், நம்முடைய நிகழ்த்து கலைஞராக இருந்தாலும், அந்த நிகழ்த்து கலைஞருக்கும் அந்த பார்வையாளருக்கும் உள்ள இடைவெளி குறையணுன்றாங்க.
ஆ
அந்த இடைவெளின்றது என்னென்னா, பக்கத்தில் நெருங்கி வந்து உட்கார்றதில்ல, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் மனநிலையில் வந்து ஒத்துழைறது தான் அந்த இடைவெளியை குறைக்கின்றது.
அது
இதுதான் நாடகத்துறையினுடைய உண்மையான கலைஞருக்குள்ள பண்பு.
புரிஞ்சுக்கலாம்.
அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து பேசுவீங்க.
பெரிய விஷயம்.
ஆடு வச்சிருந்து மாடு வச்சிருந்து 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 5-6 ஏக்கரு நஞ்ச வச்சிருந்தேன், 4 மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சே, அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சே.